ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வீட்டுக் கொல்லையில் இருக்கும் மாமரத்தில் பழுத்த பழங்கள் மரத்திலேயே பழுக்கும்படியாக கவனமாக பார்த்து காப்பாற்றி கனிவோடு ஆறு கனிகளை கொண்டு வந்திருந்தார்கள் நடேசன் தம்பதிகள். பெரியவாளுக்காகவே கொண்டு வந்தது. பெரியவா பிக்ஷையில் சேர்த்து கொள்ளணும் என்று அந்தரங்க சுத்தியோடு பிரார்த்தனை பண்ணினார்கள் தம்பதிகள். இதிலே ஒன்று கூட சாப்பிட முடியாது போலிருக்கே பெரியவா. நடேசனுக்கு திகைப்பு, ஏமாற்றம், வருத்தம். ஒரு அணுக்கு தொண்டரை அழைத்து மாம்பழங்களை நறுக்க சொன்னார்கள் பெரியவா. எல்லா பழங்களிலும் வண்டு துளைத்திருந்தது. வண்டுள்ள பழத்தை நான் சாப்பிடக்கூடாது. அஹிம்சா பரமோ தர்மா. வண்டுகளை தொந்தரவு செய்து பழத்தை சாப்பிடுவது சந்நியாச தர்மம் இல்லை என்று பெரியவா கூறினார். நடேசன் தம்பதிகளுக்கு ஏற்பட்ட வருத்தத்துக்கு அளவே இல்லை. பெரியவா கருணாமூர்த்தி, கடைக்கு போய் மாம்பழம் வாங்கிட்டு வந்து கொடு என்றார்கள். நடேசன் தம்பதிகளுக்கு கொஞ்சம் ஆறுதல். உடனே போய் ஒரு டசன் மாம்பழங்களை வாங்கி கொண்டு வந்து சமர்ப்பித்தார்கள். பெரியவாள் தொண்டரிடம் ஒரு பழத்தில் ஒரு துண்டு நறுக்கித் தர சொன்னார்கள். நடேசன் தம்பதிகளை பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த துண்டத்தை வாயில் போட்டு கொண்டார்கள். பெரியவாள் இப்படி செய்தது வெகு வெகு அபூர்வம். ஆனால் நடேசன் தம்பதிகளுக்கு இந்த அனுக்கிரகம் ஆயுசுக்கும் போதும். பெரியவாள் வானத்தில் பறக்கும் கருடன் கருடனை பார்க்கலாம், அது பறந்து செல்லும் பாதையை பார்க்க முடியாது. இது ஒரு தனி வழி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.